எல்லோருக்கும் வணக்கம். கடந்த பத்து நாட்களாக சரிவில் இருக்கும் இந்திய பங்குச் சந்தைகள். இந்த சரிவுக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டர் நடந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம இந்தியாவினுடைய பிரதமர் யூஎஸ் போயிட்டு வந்திருக்காரு, அங்கே என்ன நடந்திருக்கு, இந்த இடத்துல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இல்லை நம்ம இன்னும் வெயிட் பண்ணி முதலீடு செய்யலாமா, இதெல்லாம் பற்றி தான் டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ கடந்த பத்து நாட்களாக இந்திய பங்குச்சந்தை சரிவில் தான் முடிவடைஞ்சிட்டு இருக்கு. இதில் லாஸ்ட் டூ டேஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ஃப்ளாட் மைனஸில் தான் வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த சரிவுக்கு என்ன காரணம் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எஃப்ஐஸ் வந்து கண்டினியூஸாக வந்து profit வந்து புக் பண்ணிகிட்டு இருக்காங்க. profit புக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டையும் சேர்த்து ஃபண்டை வந்து வெளியில் எடுக்கிறாங்க. இதனால தான் market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. லாபத்தை, அதாவது அவங்க வாங்கின ஸ்டாக்கினுடைய ப்ரைஸை விட இப்போ பல மடங்கு லாபத்தில் இருக்கிறதுனால அவங்க லாபத்தை வந்து வெளியில் எடுக்கிறாங்க. அந்த லாபத்தை மட்டும் வெளியில் எடுத்தால் பரவாயில்ல அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் அவங்க முதலீடு செஞ்சிருக்கிற முதலீட்டையும் சேர்த்து தான் வந்து வெளியில் எடுக்கிறாங்க. இதனால தான் செல்லிங் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால market இல் வந்து ஒரு டவுன் சைடு வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம இந்தியாவினுடைய பொருளாதாரம் நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ருபியினுடைய மதிப்பு ஏன் ஃபாலோ ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறதுக்கு, ருபியினுடைய மதிப்பு வந்து ஒன்று, அதாவது இதுக்கு வந்து அவங்க கொடுத்துருக்க ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாலர் வந்து ஸ்ட்ரென்தனிங் ஆகிட்டு இருக்கு. அதனால தான் ருபியினுடைய மதிப்பு ஃபாலோ ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ சமீபத்தில் நம்ம இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் யூஎஸ் வந்து ஒரு பயணம் போயிட்டு வந்திருக்காரு. அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ட்ரம்ப்பும் நரேந்திர மோடி அவங்க இவங்க ரெண்டு பேருமே சந்திச்சிருக்காங்க. இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, புதுசாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அப்படிங்கிற டேரிஃபை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னா வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம இந்தியாவில் இருந்து நம்ம அந்த நாட்டுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருட்களோ இல்லை அந்த நாட்டிலேருந்து நம்ம இங்கே இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்கள் எந்த பொருட்களாக இருந்தாலும் நம்ம அவங்களுடைய நாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு வர பொருட்களுக்கு எவ்வளோ நம்ம டேக்ஸ் போடுறோமோ அதே மாதிரி இங்கேருந்து நீங்கள் எங்களுக்கு அனுப்புகிற பொருட்களுக்கு நாங்கள் இறக்குமதிக்கு நாங்கள் வந்து டேக்ஸ் போடுவோம் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் மெயின் மேஜர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கண்ட்ரியெல்லாம் விட இந்தியா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிக டேரிஃப் டேக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் மீது போட்டுட்டு இருக்கு. இதனால் இந்தியாவுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரும் பாதிப்பு இருக்கிறதுக்கான சான்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. இது எந்த அளவு இதெல்லாம் நடைமுறைக்கு வருது அப்படிங்கிற பட்சத்திலாம் இதனுடைய இன்ஃபேக்ட் வந்து நம்மளுடைய ஜிடிபி எக்கனாமியில் எந்த அளவுக்கு இன்ஃபேக்ட் இருக்கும், மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு இன்ஃபேக்ட் இருக்கும், இதெல்லாமே நம்மளுக்கு அதுக்கப்புறம் ஏப்ரலில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக தெரியும். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா market வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து டவுன் சைடில் வந்துக்கிட்டே இருக்குது. இரு எல்லா சப்போர்ட்டையுமே உடைச்சி ஃபைனல் சப்போர்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு இந்த லெவல்ஸை உடைச்சி தான் இருபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தஞ்சு வரைக்கும் லோ வந்திருக்கு. வந்துட்டு இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி முப்பது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. இருபத்தி ரெண்டு எட்நூறுலேருந்து இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு நம்மளுடைய தேசிய பங்குச்சந்தை நிஃப்டி. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாட்டம் லெவலில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய market வந்து இருக்குது. ஏன்னா நம்ம மார்க்கெட்டினுடைய ஓவர் வேல்யூவேஷன் இருக்கிறதுனால இது வரைக்கும் ஆல் டைம் ஹையில் இருந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழில் இருந்து இன்னைக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாயிரத்துல ரேஞ்சில், அதாவது இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம் ரேஞ்சில் வந்து இன்னைக்கு வர்த்தகம் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூவாயிரத்தி இரநூறு பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன் ஆயிருக்கு. ஒரு பன்னெண்டு பர்சன்ட் கிட்டத்தட்ட டவுன் ஆயிருக்கு. இந்த profit புக்கிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதாவது இருபத்தி ஒன்று எட்நூறு இந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நல்லாவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த பாட்டம் லெவலில் தான் நம்மளுடைய market வந்து இருக்குது. பாட்டம் லெவல் அப்படிங்கிறது மீன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது எழுநூற்றி நாற்பது டு எட்நூறு இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாட்டம் லெவல். இந்த பாட்டம் லெவலை உடைக்காம market திரும்ப இதே ரேஞ்சில் இருக்குது, ஒரு ரேஞ்ச் பவுண்டாக இருக்குது. இருபத்தி ரெண்டு எட்நூறு டு இருபத்தி மூணு இரநூறு இந்த ரேஞ்ச் பவுண்டாக இருக்கும் பட்சத்தில் மேலே திரும்ப வந்து இருபத்தி மூணு எட்நூறு டு இருபத்தி மூணு நானூறு வரைக்கும் போகும். மேலே போச்சு அப்படின்னா கீழே இந்த பாட்டம் லெவலில் உடைச்சிருச்சு, இருபத்தி ரெண்டு எட்நூறை உடச்சி க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ரிமைனிங் market வந்து நல்லாவே ஃபாலோ ஆகும். இதனால் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இருபத்தி ரெண்டு எட்நூறை உடைக்காம பாட்டம் லெவல்ல இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு twenty percent or fifteen percent வந்து இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா market வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்ரி டிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம எடுத்துக்கிட்டு அதை நாம் பை பண்ண தான் பார்க்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம அந்த இடத்துல பை பண்ணக்கூடாது. என்றைக்குமே ஒரு டிப்பு கிடைக்குது அப்படின்னா அங்கே நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி ஆர் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பை பண்ணலாம். திரும்ப ரிமைனிங் கீழே வந்துச்சு அப்படின்னா, திரும்ப ரிமைனிங் ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னா திரும்ப அங்கே ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து பை பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிப் கிடைக்கும் போது நம்ம வந்து ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்கேஸ் இந்த இடத்தையும் உடைச்சி நம்ம சொன்ன மாதிரி திரும்ப இருபத்தொன்று எட்நூறு வந்துச்சு அப்படின்னா அங்கேருந்து வந்துட்டு market திரும்ப ரீபவுண்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக நம்மளுடைய மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் market நியூஸ் நிறைய தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.